بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவி என்கிற தலைப்பிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சில செய்திகளையும் அதிலே ALLAH அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் செய்த உதவிகளை பற்றியும் கடந்த உரையிலே நாம் பார்த்தோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களை மனித சஞ்சாரம் இல்லாத அந்த பாலைவன பூமியிலே தன்னுடைய கைக்குழந்தையோடு இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை அங்கே விட்டு விட்டு வருகின்றார்கள். அங்கே விட்டு வந்தவுடனேயே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய குடும்பத்தார்களுக்காக கேட்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு பிரார்த்தனையாக இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே கேட்கப்படக்கூடிய இந்த பிரார்த்தனையை பாருங்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைர தி ஸரஇன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலா ஃபஜ்அல் அஃஇதத்தன் மினன் நாஸ் தஹ்வி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன்.
இறைவா, இந்த மனிதர்களின் சஞ்சாரமே இல்லாத இந்த பூமியிலே என்னுடைய குடும்பத்தார்களை நான் இங்கே விட்டு செல்கிறேன். என்னுடைய குடும்பத்தார்களுக்கு நீ பாதுகாப்பை வழங்கு, அவர்களை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ மாற்று. லியுகீமஸ் ஸலா, அவர்களை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ மாற்று, அவர்களுக்கு பூமியிலிருந்து உணவு வகைகளையும் தானியங்களையும் கொடு என்று சொல்லி பல்வேறு பிரார்த்தனைகளை கேட்கின்றார்கள். அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது எனது குடும்பத்தை தொழக்கூடிய குடும்பமாக மாற்று என்கிற பிரார்த்தனையை அவர்கள் கேட்கின்றார்கள். தன்னுடைய குடும்பத்தை பிரியக்கூடிய ஒரு இறை தூதர் தன்னுடைய குடும்பத்தார்கள் நம்முடைய நேரடி பார்வையில் நேரடி கண்காணிப்பில் இல்லாவிட்டாலும், நம்முடைய குடும்பம் நாம் இல்லாவிட்டாலும் தொழக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டும். நாம் இருக்கிற வரைக்கும் தொழுகைக்கான ஏவிக்கொண்டே இருப்போம். நாம் இல்லாத போது அவர்கள் தொழாதவர்களாக, ALLAH வை வணங்காத ஒரு நபர்களாக நம்முடைய குடும்பத்தார்கள் மாறிவிடக்கூடாது. நம்முடைய குடும்பத்தார்களை இறைவனை வணங்கக்கூடிய ஒரு குடும்பத்தினர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு நின்று பிரார்த்தனை செய்து அங்கிருந்து கிளம்பிடுகின்றார்கள். அப்போ நம்முடைய குடும்பத்தார்களை ALLAH வை வணங்கக்கூடிய ஒரு குடும்பத்தினர்களாக, தொழுகையை முறையாக நிறைவேற்றக்கூடிய ஒரு குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை உருவாக்கினால் மட்டுமே ALLAH வுடைய உதவி என்பது நமக்கு கிடைக்கும். அந்த குடும்பத்தார்களுக்கு ALLAH அப்படி ஒரு உதவியை ALLAH ஏற்படுத்தி கொடுத்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து திரும்பி வந்த உடனேயே அங்கே கைக்குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை ஹாஜராவுக்கு தன்னுடைய கைக்குழந்தைக்கு பசி ஏற்படுகின்றது. அவரிடத்தில் எந்த ஒரு தண்ணீரோ எந்த ஒரு உணவோ இல்லை. கண்ணு கட்டிய தூரத்தில் தண்ணீர் தென்படுகின்றதா என்று சொல்லி அவர்கள் பார்க்கின்றார்கள். கணவர்கிட்ட நாம சொல்லிட்டோம், இதெல்லாம் யுதையுனா, ALLAH எங்களை கைவிட மாட்டான் என்கிற வார்த்தையை சொல்லி நாம தைரியப்படுத்திக்கிட்டோம். ஆனால் இப்பொழுது ALLAH வுடைய உதவி வரும் என்று நாம நம்புகின்றோம். ஆனால் இப்பொழுது குழந்தை அழுகின்றது. எதிரில் இருக்கக்கூடிய சஃபா என்கிற குன்றின் மீது ஏறி நின்று கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அவர்கள் பார்க்கின்றார்கள். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணீரோ மனிதர்களுடைய நடமாட்டமோ இல்லை. திரும்ப கீழே இறங்கி எதிரிலே இருக்கக்கூடிய மருவா என்கிற குன்றின் மேல் நின்று அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள். அப்பொழுதும் கண்ணு கெட்டிய தூரத்திலே தண்ணீரோ மனித நடமாட்டமோ இல்லை. திரும்பவும் சஃபா என்கிற குன்றுக்கு வருகின்றார்கள். திரும்பவும் மருவா என்கிற குன்றுக்கு வருகின்றார்கள். திரும்பவும் சஃபா. இப்படி சஃபாவுக்கும் மருவாவுக்கும் 7 முறை வந்து போகின்றார்கள். தண்ணீர் கிடைக்குமா, ALLAH வுடைய உதவி வந்து விடுமா என்கிற நம்பிக்கையோடு வயது முதிர்ந்த ஒரு பெண்ணாக, கையிலே கை குழந்தையை வைத்திருக்கக்கூடிய ஒரு தன்னந்தனிய ஒரு பெண்ணாக ALLAH வின் மீது எப்படிப்பட்ட ஒரு ஆழமான நம்பிக்கை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்று பாருங்கள்.
வெறுமனே வார்த்தையால் கணவரிடத்திலே ALLAH எங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு முடிக்கவில்லை. ALLAH்வுடைய உதவி வரும் என்கிற நம்பிக்கையை ஆழமாக வைத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையை ALLAH பார்த்ததன் அடிப்படையில் அங்கே அவர்களுக்கு ALLAH தண்ணீர் ஊற்றை வரச் செய்கின்றான். ஜம்ஜம் நீர் என்று சொல்லி இங்கே மக்காவுக்கு செல்லக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் அங்கே குடிக்கவும் பல ஊர்களுக்கும் கொண்டு செல்கின்றார்களே, அந்த நீர் ALLAH நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நீர். இன்றளவிலும் ஆச்சரியப்படத்தக்க ஒரு நீராக ஒரு பாலைவன பூமியிலே 5000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தண்ணீர் ஊற்று வந்து கொண்டே இருக்கின்றது என்று ஆச்சரியப்படத்தக்க வகையிலே ஒரு தண்ணீர் இருக்கின்றது என்று சொன்னால், அந்த ஜம்ஜம் நீர் என்று சொல்லக்கூடிய அந்த தண்ணீர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்களுக்கு ALLAH செய்து வைத்திருக்கக்கூடிய உதவியின் மூலமாகத்தான் இன்று லட்சக்கணக்கான மக்கள் அதன் மூலம் பயனடைகின்றார்கள். அப்படிப்பட்ட உதவியை ALLAH அந்த சமூகத்தவர்களுக்கு கொடுத்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கை குழந்தையாக அன்னை ஹாஜரா, அந்த கை குழந்தையாக நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அன்னை ஹாஜரா விட்டு சென்ற அந்த தருணத்தோடு மீண்டும் எப்பொழுது வருகின்றார் என்று சொன்னால், வாலிப பருவத்தை நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைந்ததுக்கு பிறகுதான் திரும்பவும் வருகின்றார்கள். திரும்ப பாசத்தோடு மகனை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தாங்களா? குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் வந்தார்களா? ALLAH்வுடைய கட்டளையோடு வந்தார்கள். அவர்கள் சென்றதற்கு அப்புறம் பல கோத்திரத்தால் பல குடும்பத்தால் அந்த பூமியிலே வந்து வசிக்கின்றார்கள். பல குடும்பம் அங்கே வசிக்கின்றது. அதற்கு பின்னால் மகனை பார்ப்பதற்காக வருகின்றார்கள். மகனிடத்திலே ALLAH்வுடைய கட்டளை ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். என்ன கட்டளை? கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக. என்னுடைய அருமை மகனே, நான் என்னுடைய கனவில் கண்டேன், உன்னை அறுத்து பலியிடுவது போன்று கனவை கண்டேன். அதற்கு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நான் எனது கனவிலே உன்னை அறுத்து பலியிடுவது போன்று கனவு கண்டேன், அதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. அதற்கு அன்னை நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள். கால யா அபத்தி இஃப்அல் மா துஅமர். என்னுடைய தந்தையே, உங்களுக்கு எது கட்டளையிடப்பட்டதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். சதஜுதுனி இன்ஷா ALLAH மினஸ் சாபிரீன். என்னை நீங்கள் பொறுமையாளர்கள் ஒருவனாக நீங்கள் பார்ப்பீர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நான் வந்து உன்னை அறுத்து பலியிடுவது போன்று கனவு கண்டேன்னு சொல்றாங்க. ஒரு நபியினுடைய கனவு வஹி என்பது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து உன்னை அறுத்து பலியிடணும் ALLAH கட்டளையிட்டு இருக்கான்னு சொல்லல. ALLAH எனக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கின்றது, இந்த கனவை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று தான் கேட்டாங்க. ஆனால் ஒரு நபியினுடைய கனவு இறைவனுடைய வஹி, அது இறைவனுடைய கட்டளை. அப்பொழுது நம்மை அறுத்து பலியிடுவதற்கு ALLAH இப்ராஹிம் நம்முடைய தந்தையின் மூலமாக கட்டளையிட்டிருக்கின்றான், அந்த கட்டளைக்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற சிந்தனை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி வந்தது? அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வளர்ப்பு.
கணவன் இல்லாவிட்டாலும் அந்த கணவன் இருந்து வளர்த்தால் எப்படி வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தையாக இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு குழந்தையாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்த்தார்கள். ஒரு நபியினுடைய கனவு வஹி என்று தெரியக்கூடிய அளவிலே அந்த ALLAH வுடைய கட்டளைக்கு நாம் இசைந்து கொடுக்க வேண்டும். அதுல எந்த ஒரு வகையிலும் முரண்பாட்டோ எந்த ஒரு வகையிலும் தாமதமோ செலுத்திவிடக் கூடாது. சதஜுதுனி இன்ஷா ALLAH மினஸ் சாபிரீன், ALLAH நாடினால் என்னை பொறுமையாளர்கள் ஒருவனாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி ஒரு வளர்ப்பை பெற்றெடுத்தார்கள். தன்னுடைய குழந்தையை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மகனை பச்சிளம் குழந்தையாக தன்னுடைய கணவர் விட்டு சென்றாலும் கணவர் இருந்து எப்படி ஒரு சாலிஹான ஒரு குழந்தையாக வளர்த்தெடுக்க வேண்டுமோ அப்படி ஒரு குழந்தையாக வளர்த்தெடுத்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையை பற்றி ALLAH எவ்வளோ பிரார்த்தனையை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அதுல ரொம்ப முக்கியத்துவமா இந்த பிரார்த்தனையை பாருங்கள். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ரப்பனா என்னுடைய இறைவா, ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியத்தினா குர்ரத அயுனின், என்னுடைய மனைவிமார்களையும் என்னுடைய சந்ததிகள் மூலமாக எனக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்து. இதுதான் கண் குளிர்ச்சி. தன்னுடைய பல ஆண்டுகள் கழித்து தன்னுடைய மகனை பார்த்த உடனேயே அந்த மகன் சாலிஹான மகனாக வளர்க்கப்பட்டிருக்கிறான், அந்த மனமகிழ்ச்சி இருக்குது, இதுதான் கண் குளிர்ச்சி. தன்னுடைய மனைவியை பார்க்கும் பொழுது நம்முடைய மனைவி எப்படிப்பட்ட மார்க்கத்துடைய கட்டுப்பாடோடு எதிர்பார்ப்போடு இருக்கிறாளோ அந்த எதிர்பார்ப்பை நினைத்து மனமகிழ்ச்சி அடைவது இருக்குதே, இதுதான் கண் குளிர்ச்சி. இந்த கண் குளிர்ச்சியை பற்றி தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, எனக்கு என்னுடைய குழந்தை சந்ததியின் மூலமாகவும் என்னுடைய மனைவிமார்கள் மூலமாகவும் எனக்கு என்ன செய், கண் குளிர்ச்சி ஏற்படுத்து. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, என்னுடைய சந்ததிகளை முத்தகீன்களுக்கு இமாமாக, இரையச்சமுடையோருக்கு இமாமாக ஆக்கு என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை ALLAH கபூலாக்கினான். அவங்க கேட்டிருக்கக்கூடிய எல்லா பிரார்த்தனையும் ALLAH கபூலாக்கிட்டான். ஆக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி மனிதனாக ALLAH வை பற்றிய சரியான புரிதலோடு ALLAH வின் மீது ஆழமான நம்பிக்கையை வைத்த மனிதராக மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தார்களை ALLAH திருமறையில் சொல்கின்றானே, நிச்சயமாக இப்ராஹிம் ஒரு தனி சமூகமாகவே வாழ்ந்தார் என்று சொல்கின்றானே. ஒரு சமூகம் என்று சொன்னால் அதிலே ஆண்கள் இருப்பார்கள், பெண்கள் இருப்பார்கள், படித்தவர்கள் இருப்பார்கள், படிக்காதவர்கள் இருப்பார்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருப்பார்கள், மாணவர்கள் இருப்பார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்களை கொண்டதுதான் ஒரு சமூகம் என்பது. ஆனால் இப்ராஹிம் என்கிற தனி மனிதரை மட்டும் பார்த்து சொல்கின்றான், இப்ராஹிம் ஒரு தனி சமூகமாகவே வாழ்ந்தார். ஏனென்று சொன்னால் ஒரு தனி சமூகம் நின்று என்ன வேலையை செய்தால் என்ன வேலை நடந்திருக்குமோ, எந்த நன்மைகள் நடந்திருக்குமோ அந்த காரியங்களை தனி மனிதராக நின்று செய்து முடித்தார்.
அவருடைய குடும்பமும் அவரையும் சார்ந்து ஒரு தனி சமூகத்தையே கட்டமைத்தார். அப்படிப்பட்ட மன உறுதி கொண்ட, ALLAH வின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட, ALLAH வுடைய உதவியை எந்நேரமும் எதிர்பார்த்த, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ALLAH வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு குடும்பத்தார்களாக அவருடைய குடும்பத்தார்களை உருவாக்கவில்லை. ALLAH வுடைய நம்பிக்கையை விட்டுவிட்டு வேறொரு நம்பிக்கையின் பக்கம் கவனத்தை திசை திருப்பக்கூடிய ஒரு சமூகமாக அவருடைய குடும்பத்தார்களை அவர்கள் உருவாக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு சமூகமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தார்களை உருவாக்கி காட்டினார்கள். இதைத்தான் ALLAH சொல்லி காட்டுகின்றான், ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா உதுர்ரியத்தினா குர்ரத்த அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை இவ்வளவு சிறப்பித்து சொல்லி காட்டுகின்றான். அதனால தான் ALLAH சொல்கின்றான், ஃபைதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. ALLAH வின் மீது நம்பிக்கை கொண்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ALLAH பல வகையில சோதனையை கொடுத்தான். ஃபஅத்தம்மஹுன்ன, அது அவை அனைத்திலேயுமே அவர் தேர்ச்சி பெற்று விட்டார், பரிபூர்ணம் அடைந்து விட்டார் என்று ALLAH சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த மனைவி அன்னை ஹாஜிரா அவர்கள் ALLAH வின் மீது நம்பிக்கையை கொண்டு ALLAH வுடைய உதவியை எதிர்பார்த்து தன்னுடைய குழந்தைக்கு தண்ணீர் கிடைத்து விட வேண்டும், தன்னுடைய குழந்தையுடைய பசியை ஆற்றிவிட வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களே, அந்த எதிர்பார்ப்பை ALLAH நிறைவேற்றி தந்தானா இல்லையா? உடனடியாக அங்கே ALLAH எங்கே வந்து பாலைவன பூமியில தண்ணீர் வரவே வராது என்று நம்மால் முடிவு செய்வோமோ அப்படிப்பட்ட பாலைவன பூமியிலே தண்ணீர் ஊற்றை ALLAH பெருக்கெடுத்து வர செய்தானே. அந்த தண்ணீர் ஊற்றுக்கு இன்று வரையிலும் முடிவில்லாத ஒரு தண்ணீர் ஊற்றாக ஆக்கி வைத்திருக்கிறானே, இது ALLAH வுடைய ஏற்பாடு தானே. அப்ப ALLAH வுடைய உதவி என்பது அறியாத புறத்திலிருந்து வரும் என்கிற நம்பிக்கையை பெறக்கூடிய மக்களாக ஒவ்வொரு முஃமின்களும் இருக்க வேண்டும். அப்ப தன்னுடைய ALLAH வின் கட்டளையை நபி தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொல்லும் பொழுது, தாராளமாக உங்களுக்கு ALLAH என்ன கட்டளை இருக்கின்றானோ அந்த கட்டளையின்படி என்னை நடத்துங்கள் என்று சொன்ன உடனேயே அறுத்து பலியிடுவதற்காக முனையும் பொழுது ALLAH கட்டளையிட்டு அதை தடுக்கின்றான். அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை அறுத்து பலியிடச் சொல்கின்றான். அதற்காகத்தான் ஒவ்வொரு ஹஜ்ஜு பெருநாள்களையும் நாம் குர்பானி என்கிற ஒரு ALLAH வுக்காக ஒரு அறுத்து பலியிடுதலை நாம் செய்கின்றோம். இங்க கூட ALLAH வுடைய உதவி எப்படி வருது? தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுறாரா இல்லையா என்கிற சோதனை ALLAH நிகழ்த்தி அந்த சோதனையில் அவர் வெற்றி பெற்ற உடனேயே அவருக்கு ALLAH உதவி செய்து அது வேண்டாம் என்கிற முடிவை ALLAH ஏற்படுத்தி தர்றான். இப்படி எல்லா சந்தர்ப்பங்களிலேயுமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய உதவி, தண்ணீர் தேடி அலைந்த அன்னை ஹாஜரா சஃபாவுக்கும் மருவாவுக்கும், அது அவங்க தண்ணீர் தேடி அலைஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஹாஜிகளுக்கு அதை ஒரு இபாதத்தாகவே ஹஜ்ஜினுடைய ஒரு கிருகையாவே ALLAH ஆக்கியிருக்கான். சஃபா மருவா தொங்கோட்டம் ஓடுதல் என்று சொல்லி 7 முறை தொங்கோட்டம் ஓடுவார்கள்.
அதுல வந்து அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா அதுல எதுவுமே கிடையாது. ஆனால் ஏன் செய்ய சொல்றான் அந்த இபாதத்தை? அன்னை ஹாஜரா தண்ணீர் தேடி அலைந்தார்களே, அந்த தியாகத்தை நீங்கள் எல்லாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் அந்த தியாகத்தை ALLAH நினைவுபடுத்துகின்றான். ALLAH்வுடைய உதவி என்பது அரியாபுரத்திலிருந்து வரக்கூடிய ALLAH்வுடைய உதவி என்பது இப்படித்தான் இருக்கும். கியாமத்தினால் வர்ற வரைக்கும் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போவாங்களோ அந்த ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அன்னை ஹாஜராவுடைய தியாகத்தை நினைவுபடுத்தாமல், இது மட்டுமில்ல, சஃபா மர்வா தொங்கோட்டம் ஓடுதல் என்கிற இந்த கிரிகை மட்டுமில்ல, எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ஷைத்தானுக்கு கல்லறிதல், மற்றபட்ட இன்ன பிற ஹஜ்ஜினுடைய மற்ற மற்ற எல்லா கிரியைகளிலுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தியாகம், இப்படி எல்லா சந்தர்ப்பங்களிலேயுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை பற்றியே ALLAH அங்கே நினைவுபடுத்தும்படி அங்கே ALLAH ஏற்படுத்தியிருக்கின்றான். இதை தாண்டி ALLAH ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையிலே அத்தஹியாத்தை நாம் ஓதுகின்றோமே, அதன் மூலமும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த தியாகத்தை பற்றி ALLAH நினைவுபடுத்துகிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு இறை தூதராக இத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை ALLAH உற்ற தோழனாக ஆக்கி கொண்டான். எந்த இறை தூதருக்குமே கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை ALLAH கொடுத்தான். இதை தாண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்ணியம், மறுமை நாளிலே நாம் எல்லாம் மறுமை நாளிலே எழுப்பப்படும் பொழுது நிர்வாணிகளாக ஆடை அணியாதவர்களாகத்தான் எழுப்பப்படுவோம். பிறகுதான் ALLAH ஆடையை கொடுப்பான். அப்படி ஆடை கொடுக்கப்படக்கூடியதிலே முதன் முதலாக ஆடையை கொடுத்து முதல் முறையாக அதை செய்வது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான். அவன் ALLAH வந்து முதன் முதலாக ஆடையை கொடுக்கணும்னு பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அவர் தான் எல்லாருக்குமே தந்தை. இல்லைன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கணும். ரெண்டு பேருக்குமே கொடுக்கல. யாருக்கு ALLAH முதன் முதலாக ஆடையை கொடுக்கிறான்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கொடுக்கிறான். ஏன்? அவர் செய்திருக்கக்கூடிய அந்த தியாகத்தை ஒட்டுமொத்த மக்களும், மஹ்ஷரிலே நிற்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ALLAH்வுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, ALLAH்வுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே பொறுமையினுடைய உச்சகட்டத்தை அடைந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலையுமே பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு ALLAH்வுடைய சோதனைகளை ஏற்று ALLAH்வுக்காக வேண்டிய அனைத்தையுமே மனதளவிலே பக்குவப்படுத்திக் கொண்ட ஒரு அற்புதமான இறை தூதராக அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை பற்றி ALLAH திருமறை QURAN இலே பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த வரலாறுகள் நாம் திரும்பி திரும்பி படிக்கப்படக்கூடிய வரலாறு. வெறுமனே ஹஜ்ஜுடைய மாதம் துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டால் அந்த மாதம் முழுக்க ஜும்மா உரைகளிலும் ஒவ்வொரு பயான்களிலும் அந்த இப்ராஹிம் நபியை பற்றி வரலாறு பேசப்படும். அதோட முடிஞ்சிச்சு. துல்ஹஜ் மாதம் பேசப்பட்டதோடு முடிஞ்சிச்சு. அது பற்றி அவர்கள் கேட்கப்படுவதோடு முடிந்தது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாருடைய வரலாறு எப்ப பேசப்படும்? துல்ஹஜ் மாதத்துல மட்டும்தான் பேசப்படும். மற்ற மாதத்திலெல்லாம் அவருடைய வரலாறு பேசப்படக்கூடாத வரலாறா? மற்ற மாதங்களில் அந்த வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கவே கூடாதா?
பார்க்க வேண்டிய தருணத்திற்காகத்தான் ALLAH ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்தும்படி ALLAH வைத்திருக்கிறான். நாம் அவருடைய வரலாற்றை எடுத்து பார்க்க வேண்டும். ஏகத்துவவாதிகளுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலே ஆயிரம் ஆயிரம் படிப்பினைகள் இருக்கின்றன. ALLAH்வுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு நாம் ALLAH்வுடைய உதவியை எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால் ALLAH தன்னுடைய உதவியை எப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் ALLAH கொடுத்திருக்கின்றானோ அவருடைய வரலாற்றை பார்க்கணும். எந்தெந்த சோகமான கட்டங்களிலெல்லாம், நெருக்கடியான காலகட்டங்களிலெல்லாம் அவர்கள் ALLAH்வை எப்படி தங்களுடைய உதவிக்கு அழைத்தார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு அதை எதிர்கொண்டார்கள், அப்படிப்பட்ட அந்த தன்மைகளும் மனப்பக்குவங்களும் நம்மிடத்தில் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுதுதான் ALLAH்வுடைய உதவி என்பது நமக்கு கிடைக்கும். ALLAH்வுடைய உதவி பல நபிமார்களுக்கு ALLAH கொடுத்திருக்கிறான். பல நல்லடியார்களுடைய வரலாற்றையும் ALLAH திருமறையில சொல்கின்றான். அப்படிப்பட்ட நல்லடியாருடைய வரலாறுகளை எல்லாம் நாம் திரும்பி திரும்பி படித்து படித்து நம்முடைய உள்ளத்தை ALLAH்வுக்காக மறுமைக்காக தியாகம் செய்யக்கூடிய, தியாகத்திலே உருவாகக்கூடிய ஒரு சமூகமாக நாம் உருவாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சமூகத்தை தான் ALLAH்வும் ALLAH்வுடைய தூதரும் உருவாக்க நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தியாகத்திலே உருவாகக்கூடிய நன்மக்களாக இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்கி ALLAH்வுடைய உதவியை எந்நேரமும் மறுமை நாள் வரும் வரை நமக்கு கிடைக்கக்கூடிய நண்பாக்கியத்தை இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.